விவசாய நிலங்கள் அதிகம் உள்ள குமாரகிரி பஞ்சாயத்துக்குட்பட்ட கூட்டாம்புளி, சிறுப்பாடு, சவேரியார்புரம், திருமலையாபுரம், சிலுவைபுரம் ஆகிய பகுதிகள் முழுமையாக விவசாயத்தையே நம்பியுள்ள பகுதிகளாகும். இப்பகுதிகளை குமாரகிரி பஞ்சாயத்தை தற்போது தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க இருப்பதை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு பெருந்திரளாக விவசாயிகள் திரண்டு வந்து மேற்படி எங்கள் பகுதியை மாநகராட்சியுடன் இணைப்பதை நிறுத்த வேண்டுமென்று கோரிக்கை மனு கொடுத்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு கூட்டாம்புளி வட்டார ஊர் பொதுமக்கள் சார்பாக வட்டார மக்கள் தலைவர் ரமேஷ் பாபுஜி, செயலாளர் வி எம் தங்கத்துரை மற்றும் நிர்வாகிகள் பட்டு முருகேசன் மற்றும் ஊர் மக்கள்
அதனால் எங்கள் மாநகராட்சியோடு எங்கள் பஞ்சாயத்தை அதோடு இணைச்சிருக்காங்க. அதில் எங்கள் குக்கிராமம் ஒரு அஞ்சு கிராமம் இருக்குது.
விவசாய சங்க தலைவர் கூட்டாம்புளி செல்வகுமார், பாரத்,
அது வந்து ரொம்ப பின்தங்கிய கிராமம். கூலி தொழிலாளிகள் அவ்வளோ பேரும் விவசாயம் தான். அப்புறம் நூறு நாள் வேலை, இதை வச்சு தான் வாழ்க்கை தரம் ஓட்டுறாங்க. எந்த தொழிற்சாலைகளும் எங்கள் ஊரில் தொழிற்சாலை கிடையாது.
ஜெயபிரகாஷ் உட்பட ஏராளமான விவசாய பெருமக்கள் கோரிக்கை மனு கொடுக்க கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த அஞ்சு கிராமம் திருமலாபுரம், கூட்டாம்புளி, சிறுபாடு, சவரியாரம், இது அஞ்சு சிலுவைபுரம், இந்த அஞ்சு ஊரும் கிராம பகுதியை எங்களுக்கு அதே குமாரகிரி பஞ்சாயத்தை நீட்டிக்க சொல்லி கலெக்டர் மனு கொடுத்துருக்கோம். முதலமைச்சருக்கும் தகவல் தெரிவிக்க போகிறோம். இதை எங்களுக்கு இப்படியே கண்டினியூ பண்ணி மாற்றி தரும்படி வேண்டுகிறோம்னு சொல்லி முதல்வர்கிட்ட மனு கொடுக்குறதுக்கு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நைட்டு கொடுத்துருக்கோம்.
ஆ சொல்லுங்கள்.
மாநகராட்சியோட எங்களுக்கு சேர்த்தோம்னா எங்களுக்கு நூறு நாள் வேலை, அந்த மக்களுக்கு எங்கள் முக்கால்வாசி பேர் நூறு நாள் வேலை, கூலி தொழிலாளர்கள் வேலை பாதிக்கும். அடுத்தவங்க வேறு வேலை வாய்ப்பு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. விவசாயம் மட்டும்தான் எங்கிட்ட இருக்குது, வேறு தொழிற்சாலை கிடையாது. அதுபோக ஆடு மாடு வச்சு மேய்க்கிறவங்களுக்கும் வேறு தொழிலுக்கு போக முடியாது. அதை மாநகராட்சி ஆக்கும்போது ஏகப்பட்ட விதிமுறைகள் வரும்போது எங்களுக்கு அதை கட்டுப்படுத்த முடியாது. வீட்டு தீர்வை எல்லாமே கூடும், எங்கள் மக்களால் கட்ட முடியாது. இது அதனால தான் எங்களை முக்கால் இப்போதைக்கு எங்களுக்கு இதே கிராம பஞ்சாயத்து எங்களை நீடிக்குது. பெரிய ஊர்களாக அவங்க எடுத்துக்கிட்டோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை ஒதுக்கி விட சொல்லி தான் நாங்கள் இப்போ கேட்டிருக்கோம்.
உங்கள் பேர்?
பட்டு முருகேசன், கூட்டாம்புளி விவசாய சங்க தலைவர்.